10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வடமாநிலங்களில் நடத்தப்படும் காசிதாஸ் பாபா பூஜை என்ற வேண்டுதல் நிகழ்வில் பச்சிளம் குழந்தையை கொதிக்கும் பால் பானைக்குள் பக்தர் ஒருவர் போடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடவுள் நம்பிக்கை அனைத்து மக்களிடையேயும் உள்ளது. ஆனால் சில பகுதிகளில் கடவுள் நம்பிக்கையின் பேரால் நடத்தப்படும் வழிபாட்டு முறைகள் பல கேள்விகளுக்கு உள்ளாகின்றன. அந்த வகையில்தான் தற்போது காசிதாஸ் பாபா பூஜை என்ற சடங்கு வீடியோ பலரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. அந்த வீடியோவில் அடுப்பில் பானை நிறைய கொதிக்கும் பால் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பால் பானைக்குள் ஒரு பக்தர் பச்சிளம் குழந்தையை எடுத்துச் சென்று திணிக்க முயல்கிறார். கொதிக்கும் பால் காலில் பட்டு குழந்தை கதறி அழுகிறது. பின்னர் மீண்டும் குழந்தையை தூக்கி தன்னோடு வைத்துக் கொண்டு கொதிக்கும் அந்த பானையை ஒரு கையால் தூக்கி அந்த சூடான பாலை அப்படியே தன் மீதும் குழந்தை மீதும் ஊற்றுகிறார். சூடு பொறுக்க முடியாமல் அந்த குழந்தை அலறியபடியே இருக்கிறது. வட மாநிலங்களில் ஏதோ ஒரு பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தை சமூக வலைதளத்தில் ஒருவர் பகிர்ந்திருந்த நிலையில் இது என்ன விதமான வேண்டுதல் என பலரும் கேள்வி எழுப்பி கண்டனமும் தெரிவித்தனர். அதில் ஒருவர், இது உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் மாநிலங்களில் நடக்கும் வினோத வழிபாட்டு முறை என்றும் இதற்கு பெயர் காசிதாஸ் பாபா பூஜை என்றும் கூறியுள்ளார். இந்த வீடியோ தீயாக பரவி வருகிறது.